ஹலோ வணக்கம். நம்ம சூப்பரான ஒரு கீரையெல்லாம் வச்சு ஹெல்த்தியான ஒரு சமையல் இன்றைக்கி செய்ய போகிறோம். இன்னி இப்போ தொடர்ந்து நான் வந்து கொஞ்சம் கீரைகளை தான் உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கேன். அரைக்கீரை, அதுக்கப்புறமா வந்து பாலக்கீரை ஒரு நாள், இன்னொரு மணத்தக்காளி கீரை ஒரு நாள், வெந்தயக்கீரை சாதம் பண்ணோம். வெந்தயக்கீரை வச்சு ஒரு சாதம் பண்ணோம், சூப்பரான சாதம். மணத்தக்காளி கீரை கூட்டு பண்ணோம். அந்த வரிசையில் வந்து இன்றைக்கி ஒரு அஞ்சு வகையான ஆறு வகையான கீரையை வச்சு, இதில் வந்து ஆறு வகை கீரை இருக்குது. இதை வச்சு நம்ம ஒரு தேங்காய் பால் சேர்த்து பன்னீரை சேர்த்து இதை ஒரு ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நம்மளுக்கு சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லான்ற சுவையோடு இருக்கும். நம்ம வந்து பன்னீரை சேர்க்குறோம், தேங்காய் பால் சேர்க்குறோம். தேங்காய் பால் வந்து அந்த வயிற்றுக்குள்ளே போகும்போது அந்த வயிற்றை குளுமையாக வச்சுக்கும், வயிற்றுக்குள்ளே இருக்கிற புண்ணையெல்லாம் ஆற்றிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட் சுவையும் கொடுக்கும். நம்ம இப்போ பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, இது வந்து அஞ்சு வகையான கீரை எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த அஞ்சு வகையான கீரையை வந்து நம்ம கழுவி கட் பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம தேங்காய் பால் சேர்த்து சாதம் செஞ்சுக்கிறோம். இப்போது இப்போது டூ ஹண்ட்ரட் அரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் இது ஊற போட்டு வச்சுட்டேன் முதல்ல. நான் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு ஊற போட்டு. இப்போ இதுக்கு மொத்தமாக ஒரு ரெண்டரை டம்ளர் வந்து தண்ணி சேர்க்கணும். அதுக்கு வந்து நான் ரெண்டு அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போது ஒரு மொத்தமாக ரெண்டரை மடங்கு ஒரு அரிசினா ரெண்டரை மடங்கு தண்ணி, தேங்காய் பால் எல்லாம் சேர்ந்தது. இப்போ நான் அதில் பாருங்கள், இது வந்து எவ்வளோ கெட்டியான தேங்காய் பால், சூப்பரான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா தேங்காய் பால் இது. இது பாருங்கள், இவ்வளோ கிடச்சிருக்கு. இது போக மிச்சம் தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம இப்போது குக்கரை மூடி நம்ம இதுக்கு எதுவும் போட போகிறது இல்லை, எதுவுமே போட போகிறது இல்லை. உப்பெல்லாம் வந்து அதுக்கப்புறமா தான் போட போகிறோம். இதை வந்து நம்ம மூடி மூடி போட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், அந்த எந்தெந்த கீரையில் என்னென்ன இருக்குதுன்னு எல்லாமே சக்தி மிகுந்த கீரை தான் எடுத்துகிட்ருக்கு. இது வல்லாரக்கீரை பாருங்க. வல்லாரக்கீரை வந்து ஞாபக சக்திக்கு ரொம்பவே நல்லது. மூளையில் இருக்கிற நரம்பெல்லாம் தூண்டி நம்ம ஞாபக சக்தியை வந்து ரொம்ப நல்லா வச்சுருக்கோம். மெமரி ப்ளஸ் இது வந்து அதே மாதிரி பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரை வந்து கண்ணுக்கு குளிர்ச்சி இந்த பொன்னாங்கண்ணி கீரை. இது மணத்தக்காளி கீரை. இது வந்து புண்ணை வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது பொன்னாங்கண்ணி கீரை. பாலக்கீரை அயன் கால்சியம், பசலைக்கீரை பாருங்கள், அயன் கால்சியம் எல்லாம் நிறையா இருக்குது. கால்சியம் வந்து ஹிமோக்ளோபின் இம்ப்ரூவ் பண்ணும். இது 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 வந்து சிறுகீரை வந்து சொல்லவே வேணாம். சிறுகீரையில் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஆக்சுவலாக சுகர் இருக்கவங்க கூட ஒரு அஞ்சு வகையான கீரை ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அதில் வந்து பாலக்கீரையும் சிறுகீரையும் சேருது. சிறுகீரையுமே ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது புதினா. புதினா சொல்லவே வேண்டாம். புதினா வந்து நம்மளுடைய ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. புதினா எல்லாத்துக்குமே இதில் வந்து விட்டமின்ஸும் இருக்குது, மினரல்ஸும் இருக்குது, அண்டு ஜீரண சக்திக்கு தேவையான ஒரு இது இருக்குது. ஒரு நல்ல ஒரு வாசனை, ஒரு பசியை தூண்டக்கூடிய ஒரு நல்ல வாசனை புதினாவில் இருக்குது. இது இத்தனை கீரைகளையும் சேர்த்து தான் நம்ம இப்போ ஒரு ச சாதம், பல வகை கீரை சாதம் செய்யலான் இருக்கோம். இதெல்லாம் கழுவி கட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போது இந்த கீரை சாதம், பலக்கீரை சாதம் செய்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து கொஞ்சம் நெய் விட்டு இந்த பன்னீரை வந்து இதில் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம் கொஞ்சம். அப்போ தான் அது சா அந்த சாதத்தில் சேர்க்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரை ஆன அப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். இது பன்னீரும் கீரையும் சேர்ந்து சும்மா சுவையோ சுவையோ இருக்க போது கீரை சாதம். அதுவும் பல வகையான கீரை சாதம். அதில் வந்து ஆறு வகை சேர்த்துருக்கு அதில் கீரை. உங்கள்கிட்ட வேறு வேறு கீரை என்ன இருக்கோ, எந்த கீரை இருந்தாலும் சரி, ஒரு அஞ்சாறு வகையான கீரை ஆட் பண்ணிக்கலாம். கீரை சாதம் செய்கிறதுக்கு நம்ம இப்போது கீரையை வதக்கிக்க போகிறோம். கொஞ்சமாக ஆயில், நெய் எது வேணால் விட்டுக்கலாம், நம்ம சாய்ஸ். விட்டு ஒரு கீரையை வந்து நம்ம இந்த மாதிரி பச்சை மிளகா மட்டும்தான் இதில் காரம். இல்லை ஒரு ரெண்டு பச்சை மிளகா ஒரு வர மிளகா போட்டுக்கலாம். வேறு எதுவுமே வேறு எந்த மசாலா தூளும் இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு இதில் நம்ம கீரையை சேர்த்துடலாம். எல்லா வகை கீரையும் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். வல்லாரக்கீரை, புதினா, இதில் கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரை.
நம்ம எல்லா கீரையும் நிறுத்தி வச்சுருக்கோம், எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இது சிறுகீரை, இது பாலக்கீரை. பாலக்கீரை பசலைக்கீரை ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. இதை நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம காரத்துக்கு வந்து பச்சை மிளகாயும் வர மிளகாயும் இதில் கிள்ளி போட்டிருக்கோம். அந்த காரம் மட்டும்தான் இதுக்கு. கொஞ்சம் ஜாஸ்தி ரைஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வதங்கட்டும் கீரையை. இங்கே வந்து நம்ம நெய்யில் இந்த ப பன்னீரை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். இது கொஞ்சம் வதங்கிட்டோம், ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் வதங்கிடும். இதுக்கு வந்து தண்ணீரே தண்ணியே சேர்க்காம வெறும் கீரையை மட்டும் தான் போட்டு வதக்கியிருக்கு. இதுக்கு கீரைக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கீரை வந்து கீரையிலே ஒரு உப்பு இருக்கிறதுனால நம்ம ரொம்ப தேவையில்லை, ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இங்கே வந்து தேங்காய் பால் சேர்த்து சாதம் வடித்து வச்சுருக்கேன். இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப இல்லை, ஒரு அரை, இதுக்குமே ஒரு அரை அரை டீஸ்பூன் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இது வந்து உப்பு போட்டு இது வதக்கியாச்சு. அவ்வளோதான். எடுத்து நம்ம இப்போது சாதம் பிசைய போகிறோம். கீரை வந்து நல்லா அந்த பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கு, ஒரு வரமிளகா போட்டிருக்கு. இந்த காரமே இதுக்கு வந்து போதுமானது. அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் இதுலையே இது பண்ணிவிட்டு இந்த தண்ணி கொஞ்சம் வத்தினப்புறம் எடுத்து சாப்பாட்டில் போட்டு பிசைய வேண்டியது தான். வதக்கியே தான் விட்டுட்ருக்கேன். ஆக்சுவலாக தண்ணி எதுவுமே சேர்க்கல. பாருங்கள், கீரையில் இருக்கிற தண்ணியே வந்து இதில் வந்துருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இந்த தண்ணியெல்லாம் வற்றியாச்சு. நம்ம போட்டிருக்கக்கூடிய கொஞ்சம் ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் மட்டும்தான் அதில் இருக்குது. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கீரையை வந்து இதில் போட்டு பல வகை கீரை சாதம். சாதம் வந்து முதல்ல ஆற வச்சுருக்கிறதுனால நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். இது இந்த வாரம் எல்லாமே கீரை அதிகமாக யூஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம நம்மளை இதை வந்து ரெசிபியை பார்க்குறவங்க எல்லாருமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கணுன்றது தான் என்னோடய ஆசை.
நம்ம பொதுவாக ஒரு கீரையை வச்சு நம்ம எதானே செய்வோம். இந்த மாதிரி ஒரு அஞ்சு வகையான கீரையை வச்சு செய்கிறதா எல்லா விதமான அயன், கால்சியம், மினரல்ஸ், அதாவது ஜீரண சக்திக்கு புதினா, ஞாபக சக்திக்கு வல்லாரை, எல்லா கீரையும் இதில் சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம டேஸ்ட்டுக்கு ப்ளஸ் வந்து ஃபுல் ப்ரோட்டீன், இந்த பன்னீர் வந்து ஃபுல் ப்ரோட்டீன், பன்னீரையும் இதில் சேர்த்து நம்ம சாதம் பிசைய போகிறோம். இதை நம்மளே ஒரு ஆஃபீஸ்க்கு போகும்போதோ இல்லை ஸ்கூலுக்கு போகும்போதோ இதை எடுத்துகிட்டு போனாக்கா எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. எல்லாம் சாப்பிட்லாம் சாப்பிட்லான்ற மாதிரி இருக்கும். எந்த விதமான மசாலா ஐட்டமும் இல்லாத ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு உணவு இது பாருங்கள். சாப்பிட்றதுனால நம்மளுக்கு தொண்டைக்கு வருது அப்படின்ற ஒரு இது இருக்காது. சூப்பரான ஒரு பன்னீர் அண்டு கீரை ரெசிபி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எனக்கு வந்து கமெண்ட் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு, முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அவங்களும் என்னென்னா அவங்களுமே நம்ம சாப்பிட்டது அவங்களும் சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. பன்னீர் பன்னீர் சேர்ந்த ஒரு கீரை, பலவகை கீரை சாதம். இது வந்து நீங்களும் சாப்பிட்டு நல்லா உங்களுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இந்த ரெசிபி வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோட நான் வந்து எதுக்காக ஹெல்த்தி ஹெல்த்தின்னு சொல்கிறேன்னா, ஹெல்த்தியான ரெசிபியே தான் முக்கால்வாசி கொடுக்கணும்னு பார்க்குறேன். ஏதான ஒரு வகையில் நம்ம உடம்புக்கு அயன், மினரல்ஸ் அண்டு கால்சியம் இது இந்த சக்தியெல்லாம் சேர்கிற மாதிரி பார்த்து பார்த்து தான் நான் போட்டுட்ருக்கேன். இதை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இன்னொரு ரெசிபியோட நம்ம பார்க்கலாம். பாய்.